மருத நிலத்தில் நில உடைமை சமுதாயம் தோன்றியது. அதனை ஆற்றன் எனும் அப்பாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மருத நில வேந்தன் என்பவன் பின்பு தெய்வவேந்தன், தேவர் வேந்தன், தேவேந்திரன் என மருவி நிற்பதை காண முடிகிறது. இவ்வேந்தர் மரபில் வந்த மள்ளர்கள் தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கலை. ஆதலால் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலையை கொண்டிருந்தனர் என்று அறியலாம். அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டு 1891ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையில் அம்மக்களுக்கு நிலம் வழங்குவது கிபி 1892ஆம் ஆண்டு செப்டம்பர் 30. ஆனால் அப்பொழுது தயாரிக்கப்பட்ட டிப்ரெஸ்ட் கிளாஸ் அரசு கொடுத்த பஞ்சமி நிலத்தில் வாழ்கிறார்கள் என்ற கூற்று முற்ற தேவேந்திர குல வேளாளர் குடும்பங்கள் வாழ்ந்தனர் என்பது உறுதியாகிறது.